நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு எழுப்புதல் அடைந்தவர்களுடைய சிந்தை எப்படி இருக்கணுங்கிறத குறித்து பார்க்க போறோம். அதற்குரிய வேத பகுதி ரெண்டு நாளாகமம் இரண்டாவது அதிகாரம் வசனம் ஆறு. Second Chronicles chapter two verse six. வானங்களும் வானாதி வானங்களும் அவரை கொல்லக்கூடாதிருக்க அவருக்கு ஒரு ஆலயத்தை கட்ட வல்லவன் யார்? அவர் சன்னதியில் தூபங்காட்டுகிறதற்கே ஒழிய வேறே முகாந்திரமாய் அவருக்கு ஆலயம் கட்டுகிறதற்கு நான் எம்மாத்திரம்? இந்த வார்த்தைகளை யார் சொல்றா? சாலமோன் ராஜா. தாவீது ராஜாவிற்கு பிற்பாடு இஸ்ரவேலின் ராஜ்யபாரம் சாலமோன் ராஜாவுக்கு வருது. முதலாவதாக ஒருத்தர் ராஜா ஆகணும்னா அவங்க அபிஷேகம் பண்ணப்பட்டு பிரித்தெடுக்கப்பட்டவர்களாக இருப்பாங்க. அப்படி சாலமோனுக்கு கொடுக்கப்பட்ட அபிஷேகம் தேவனுடைய ஜனங்களை ஆளுகை செய்கிறதற்கு மாத்திரம் இல்ல, தேவனுடைய முதலாம் தேவாலயத்தை கட்டி எழுப்புவதற்காகவும். முதலாம் தேவாலயம் எவ்வளவு பிரம்மாண்டமாகவும் சிறப்பாகவும் இருந்ததுன்னு சொல்லி நாம வேதத்துல வாசிச்சிருக்கோம். அதுலயும் முக்கியமா நாம பார்த்த பிரதான வசனத்திற்கு முன்பாக கொடுக்கப்பட்ட ஐந்தாவது வசனத்துல சாலமோன் ராஜா சொல்றாரு, எங்கள் தேவன் எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவர், ஆகையால் நான் கட்டப்போகிற ஆலயம் பெரிதாயிருக்கும். அப்படியான மகிமையான ஒரு ஆலயத்தை சாலமோன் ராஜா கட்டியிருக்கிறாரு. அதற்கான எழுப்புதல தேவன் அவருடைய இருதயத்துல கட்டளையிட்டிருக்கிறாரு. அப்படியான அபிஷேகத்துக்கு பிரித்தெடுக்கப்பட்டவராக அவர் பிறப்பதற்கு முன்பாகவே தேவன் அவர் நியமித்திருக்கிறாரு. அந்தபடியா எழுப்பப்பட்ட சாலமோன் தான் கட்டுகிற ஆலயத்தை குறித்து என்ன சொல்றாரு? நம்முடைய தேவன் வானங்களும் வானாதி வானங்களும் கொல்லக்கூடாத அளவுக்கு மாபெரும் தேவனா இருக்கிறாரு. அப்படிப்பட்ட தேவன் வந்து தங்கும் ஒரு ஆலயத்தை கட்டுவதற்கு வல்லவனாக யார் இருக்கிறான்னு கேக்குறாரு. அதற்கு அவர் தகுதி இல்லைங்கிறதான் அவர் சந்நிதியில் தூபம் காட்டுவதற்கே ஒழிய வேறே முகாந்திரமாய் அவருக்கு ஆலயம் கட்டுகிறதற்கு நான் எம்மாத்திரம்னு கேக்குறாரு. அந்தபடியாக அவருடைய ஆலயத்தில் நின்று தூபம் காட்டுறதுக்கு இல்லாம நான் எந்த விதத்திலையும் தகுதியுள்ளவன் அல்லன்னு சொல்லி தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறாரு. அபிஷேகம் பெற்ற ராஜாவாக தேவனுக்கான முதலாம் ஆலயத்தை கட்டின ராஜாவாகிய சாலமோன் தேவனுக்கு ஆலயம் கட்டியதற்கு தான் எம்மாத்திரம்ங்கிற ஒரு தாழ்மையின் சிந்தையை உடையவராக இருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு சிந்தை எழுப்புதல் அடைந்தவர்களிடத்துல காணப்பட வேண்டியது அவசியமா இருக்கு. அப்படி அவரிடத்துல தேவனை பற்றிய பயபக்தி காணப்பட்டிருக்கு. இந்தப்படியான ஒரு எழுப்புதலை இருதயத்துல பெற்றவராகவே அவர் காணப்படுகிறாரு. ஆனாலும் சாலமோன் ராஜா தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை பின் நாட்கள்ல செய்திருக்கிறாரு. அவரை தேவன் வார்த்தைகளால எச்சரித்த போதும் அவர் அந்நிய நுகங்களோடு கலந்து அந்நிய தேவர்களிடத்துல சோரம் போனவரா காணப்படுறாரு. இப்படியாக தேவனுடைய கட்டளையை காத்து கொள்ளாம அவர் விழுந்து போயிருக்கிறாரு. அதனால தேவனுடைய வார்த்தைகளை காத்துக்கொள்வது மிகவும் அவசியமா இருக்குங்கிறத தெரிந்து கொள்ளணும். இப்படி அன்றைக்கு வானங்களும் வானாதி வானங்களும் கொல்லக்கூடாது இருக்கிற தேவனுக்கு ஒரு ஆலயத்தை கட்டுவித்தாங்க.
இன்றைக்கோ அப்படியான தேவன் தங்கும் வாசஸ்தலமாக தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக நாம காணப்படுகிறோம். ஒன்னு கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் சொல்லுது, நீங்கள் தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமா இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? அப்படி தேவன் தாமே நம்மை பரிசுத்த ஆவியானவரால் அபிஷேகம் பண்ணி நம்மை தனக்காக பிரித்தெடுத்து ஆலயமாக தெரிந்து கொண்டிருக்கிறாரு. அப்படி தேவனுடைய ஆலயமாக காணப்படுகிற நம்மிடத்துல எப்படிப்பட்ட சிந்தை இருக்கு? நாம அபிஷேகம் பண்ணப்பட்டு பிரித்தெடுக்கப்பட்டிருக்கிறோம். தேவனுடைய ஆவியை பெற்றுக்கொண்டு உயிர்ப்பிக்கப்பட்டு எழுப்புதல் அடைந்திருக்கிறோம். பாவ சரீரமானது தேவனுக்கு உகந்த பரிசுத்தமான ஆலயமாக மாற்றப்பட்டிருக்கு. வானங்களும் வானாதி வானங்களும் கொல்லக்கூடாது இருக்கிற தேவன் நம்மை தன்னுடைய தேவாலயமாக தெரிந்து கொண்டிருக்கிறாரு. நம்ம ஒவ்வொருக்குள்ளாரையும் அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறாரு. அப்படி அபிஷேகமாகிய பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டு நாம இருதயத்துல எழுப்புதல் அடைந்தவர்களாக நடந்து கொள்கிறோமா? தேவன் மீது பயபக்தியா இருக்கிறோமா? அவரிடத்துல நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோமா? இந்த சிந்தையை உடையவர்களாக நாம காணப்படணுங்கிறது எவ்வளவு அவசியமா இருக்கு. பாவத்துல விழுந்து போன நம்மள தேவன் தன்னுடைய ஆவி அனுப்பி உயிர்ப்பித்திருக்கிறாரு, எழுப்புதலடைய செய்திருக்கிறாரு. இந்த அருமையை நாம உணர்ந்து கொண்டோம்னா நாம மறுபடியுமாக அந்த பாவத்திற்கு திரும்ப மாட்டோம். ரோமர் ஆறாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் சொல்லுது, ஆகையால் நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்திற்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கேதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக. தேவனுடைய ஆவியை பெற்றுக்கொண்ட நம்மிடத்துல மறுபடியும் பாவம் ஆளாம இருக்கணும். அதுல நாம கவனமா இருக்கிறோமா? தேவன் பேர்ல பயபக்தி இருந்ததுன்னா அந்தபடியாக நாம இருக்க மாட்டோம். ரோமர் ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல சொல்லப்பட்டபடி, நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒழிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோட கூட சிலுவையில் அறையப்பட்டதென்று அறிந்திருக்கிறோம். அப்படி பாவ சரீரமானது பரிசுத்தமாக தேவனுடைய ஆலயமாக மாற்றப்பட்டிருக்கு. இதை நாம எவ்வளவு உணர்வுள்ள இருதயத்தோடு பார்க்கணும். அப்படி நாம பார்க்கும்போது நம்மை நாமே தேவனிடத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுப்பவர்களாக இருப்போம். தேவன் நமக்கு கொடுத்த எழுப்புதலை அறிந்து கொண்டு அவருடைய சித்தத்துல நடப்பவர்களாக இருப்போம். ஆனா நாம இன்னும் இந்த சரீரத்தின் இச்சைகளுக்கு பிழைக்கிறவர்களாக இருந்தோம்னா தேவனுடைய கட்டளை விட்டு வழி விலகி போய் சாலமோன் எப்படி அந்நிய நுகத்தோடு கலந்து விழுந்து போனாரோ அந்தபடியாக மாறி போவோம். அப்படியான அவல நிலை நமக்குள்ளார காணப்படுமா? நம்மை தேவன் தெரிந்து கொண்டதற்கு நாம எம்மாத்திரம். தேவன் நமக்கு ஆவியானவரை கொடுத்திருக்கிறாரு. அவருக்கு நம்மை ஒப்பு கொடுத்து எழுப்புதலுடையவர்களாக காணப்பட வேண்டாமா? அதை விட்டுட்டு தேவனுடைய சித்தத்தை விட்டு வழிவிலகி போய் இன்னும் இந்த சரீரத்திற்குள்ளார பாவத்தின் ஆளுகைக்கு அனுமதி கொடுத்து கொண்டிருந்தோம்னா நம்முடைய ரட்சிப்பு பூர்ணப்படுவதற்கு நாமே தடைக்கல்லாக மாறிடுவோம். அப்படியானவர்களாக நாம ஒருவரும் காணப்படக்கூடாதுங்கிறதே தேவனுடைய விருப்பமா இருக்கு. அதற்காகவே இந்த வேத பகுதிகளும் நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. இதை அறிந்து கொண்டு வானங்களும் வானாதி வானங்களும் கொல்லக்கூடாதிருக்கிற தேவனுடைய ஆவியானவரை நமக்குள்ளார பெற்றுக்கொண்டு ஆலயமா எழுப்பப்பட்டிருக்கோங்கிற உணர்வுடன் நடந்து கொள்ள அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, அன்றைக்கு சாலமோன் ராஜாவை நீங்க அபிஷேகம் பண்ணி உம்முடைய ஆலயத்தை கட்டுவதற்காக எழுப்புதலடைய பண்ணினது போல இன்றைக்கு எங்களையும் அபிஷேகித்து உம்முடைய ஆவியானவரை எங்களுக்குள்ளேயே தந்து எங்களை உம்முடைய ஆலயமாக மாற்றிருக்கீங்களே தகப்பனே. இந்த விலையேற பெற்ற ஈவை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்ப்பவர்களாக நாங்க ஒவ்வொருவரும் காணப்படணும் தகப்பனே. ஆம் ராஜா, பாவத்துல மரித்து போய் காணப்பட்ட எங்களை உம்முடைய ஆவியை அனுப்பி எழுப்புதலடைய பண்ணினீங்களே ராஜா. அப்படியாக எழுப்புதலடைந்த நாங்க இனியும் பாவத்திற்கு ஊழியம் செய்யாத படிக்க உம்முடைய ஊழியர்களாக மாறின தகப்பனே. உமக்குகந்த பரிசுத்தம் எங்களிடத்துல காணப்பட்டு ராஜா. அப்படியாய் இருப்பதற்கான பயபக்தியையும் தாழ்மையின் சிந்தையும் தேவரீர் எங்களுக்கு தந்தர்லுங்கப்பா. அப்படியே நீங்க தந்தர்லி எங்களை எழுப்புதடைய பண்ணுகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.